நிகழ்வில் அடுத்ததாக வந்து கவிதை வாசிக்க இருப்பவர் ராம்தாஸ் காந்தி. இதுதான் இவருக்கு முதல் மேடை. ராம்தாஸ் காந்திக்கு உங்களுடைய கரவொலிகளுடன் ராம்தாஸ் வாசிக்க இருக்கிறார்.
பேரலைகள் அடித்து ஓய்ந்த சமுத்திரக்கரையின் ஓரத்தில் அச்சம் நீங்கிய சிறிய தைரியத்தோடு பெரும் ஆளுமையும் மொழி வளமும் உத்திகளும் கனத்த பொருண்மையும் கைவரப்பெற்ற ஆளுமை மிக்க கவிஞர்கள் கவிதை பாடிய பிறகு எம் மண்ணின் மனிதர்களின் வாழ்வோடும் மொழியோடும் அவர்களது பேச்சு வழக்கிலேயே இந்த வாழ்க்கை பாடுகளை எடுத்து எம்ப வந்திருக்கிறேன் இவ்வெளிய கவிஞன். அனைவருக்கும் வணக்கம். முதல் கவிதை பருவம். பழைய பருவகாரனின் எழவு செய்தி காதுக்கு எட்டும் முன் புது பருவகாரனிடம் அடுத்த போகத்திற்கான பருவத்து கூலியை குழிக்கு இத்தனை சலகதான் என்று கராராக பேசிவிடுகிறார் பண்ணாடி. பொழுது சாய எழவு விசாரிக்க வரும் பண்ணாடியின் காலில் விழுந்து அழும் பருவகாரிச்சியின் தோள்களை எச்சில் ஒழுக இறுக தொட்டு எழுப்பும் பண்ணாடி நூறு ரூபாய் தாளை அவளிடம் நீட்டுகிறார். நிறை போதையில் வேட்டி அவிழ்வது கூட தெரியாமல் பங்காளி கோடி போட வந்து நிற்கிறான் புது பருவகாரன். இரண்டாவது கவிதை பிறந்தவ. ஒரு கொடியில் வந்து ஒரே முளையை பகிர்ந்தவர்கள்தான். தாலி கட்டி வந்த நாளிலிருந்து சட்டி பானையிலும் கூட தனித்ததொரு பன்னாட்டு இருந்ததில்லை. பங்கும் பங்காளி என்றாலும் வாயும் வயிறும் தனித்தனி என்றோ? யார் சதையை அறுத்து யாருக்கு அப்பு கட்ட? ஏவாரி வந்து எடை போட்டு போனாலும் போனான், பாதகத்தி முண்ட பத்தூருக்கும் தெக்க மூஞ்சியை தூக்கிட்டு திரிகிறாளே. மூன்றாவது கவிதை பழனி அஜ்மீர் பிரியாணியில் திரைமறைவில் அமர்ந்து பழனி அஜ்மீர் பிரியாணியில் திரைமறைவில் அமர்ந்து கொட்டெலும்பு கூட நாலு கேட்டு வாங்கி கொட்டெலும்பு கூட நாலு கேட்டு வாங்கி நெஞ்சுச்சளி கரைந்து மூக்கில் ஒழுக நெஞ்சுச்சளி கரைந்து மூக்கில் ஒழுக உறிஞ்சி இழுத்த அதே ஊர் பண்ணாடிதான் பெருமாள் கோயில் வாசலில் நின்று கொண்டு அழகஞ்சாம்பானை பார்த்து கேட்டார், மாடு தின்னி பறையா உனக்கு மார்கழி திருநாளா என்று. தெய்வமான பிறகும் மதுரை வீரனை மாதாரி என்றே தான் அழைத்தார்கள். நன்றி.
நன்றி ராம்தாஸ் காந்தி. ராம்தாஸ் தன்னுடைய கன்னி பேச்சை நிகழ்த்திவிட்டார். ராம்தாஸ் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க கன்னி கவிதையா? கவிதையினாலே கன்னிதான். ராம்தாஸ் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவதற்கு இங்க இருக்கிற மூத்த கவிஞர்கள் அவருக்கு நினைவு பரிசை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Please clap for the moment. Ramdas மென்மேலும் எழுத வேண்டும் என இந்த மேடையில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நன்றி.